பொருட்முதல்வாத கருத்துக்கள் என்பது நம்முடைய அன்றாட பிரச்சாரங்களில் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தாலும் அநேகமாக அது இல்லை என்கிற புரியுதுதான் எனக்கு இருக்கு. ஒருவேளை நாங்கெல்லாம் பேசிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா பொருள்முதல்வாத கருத்துக்கள் என்பதும் நம்முடைய அன்றாட பிரச்சார நடவடிக்கைகளில், கருத்து பிரச்சாரத்தில் இடம்பெறாத ஒரு போக்கு என்பது இருக்கிறது. இவற்றையெல்லாம் செய்யாமல் சோசலிசத்தினுடைய மகத்தான, இப்ப நாங்க வந்தபோது அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் வேலை, அனைவருக்கும் வீடு, அனைவருக்கும் சுகாதாரம், பெண்களுக்கு விடுதலை, குழந்தைகளுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை சூழல், இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் அன்றைக்கு சோவியத் யூனியனுடைய மகத்தான சாதனையாக நம்முடைய தோழர்கள் சொன்ன போது நாங்கள் நம்பினோம். அப்படித்தான் சொல்லணும். நாங்கள் கற்றலை விட கேட்டலே நன்று அப்படின்ற மாதிரி நாங்கள் கேட்டு கேட்டு இதெல்லாம் உண்மையாதான் இருக்கும், அதற்கேற்ப சோவியத் பிரசுரங்கள் மற்றது இவையெல்லாம் வந்து கொண்டிருந்தது. 1986ஆம் ஆண்டு சோவியத் யூனியனுக்கு செல்லுகிற ஒரு வாய்ப்பு கட்சியின் மூலமாக இந்திய மாணவர் சங்கம், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினுடைய பிரதிநிதிகள் குழுவில் செல்லுகிற ஒரு வாய்ப்பு கிடைத்த போது அங்கே இருந்த 8 நாட்களும் இவ்வளவு காலமும், அதாவது ஒரு 7-8 ஆண்டு காலம் கேட்ட, படித்த அல்லது தோழர்கள் சொல்லி அறிந்த இவையெல்லாம் உண்மைதான் என்பதை நேரில் கண்டறிந்த ஒரு அருமையான வாய்ப்பு என்பது எனக்கு கிடைத்தது. அப்புறம் 90ல அந்த சோவியத் யூனியன் கோர்பச்சேவ் என்கிற ஒருவரால் அது கவிழ்க்கப்பட்டு அழிக்கப்பட்டது என்பதெல்லாம், சோசியலிச என்பது அழிக்கப்பட்டு, அதாவது அதைத் தொடர்ந்து சோசலிச முகாம் என்பதும் இல்லாமல் போன ஒரு காலத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை இதை ஒப்பிடுறதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு சொன்னேன். நாங்க வந்த காலம் வேறு, இப்போது இருக்கக்கூடிய காலம் வேறாக இருக்கிறது. ஆனால் இந்த காலத்தில் தான் நாம் வகுப்புவாதிகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது, ஏகாதிபத்தியத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கு, முதலாளித்துவத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. அதற்கு மாற்றான ஒரு மக்கள் ஜனநாயக புரட்சியின் மூலமாக இந்த நாட்டில் ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவது என்று நம்முடைய கட்சி தீர்மானித்திருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் நாம் எப்படிப்பட்ட பணிகளை ஆற்ற வேண்டும் என்பதை நம்முடைய தோழர்களிடம் தொடர்ந்து நம்முடைய பிரச்சாரத்தினை கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது. 1917ஆம் ஆண்டு ஆகாவென்று எழுந்தது பார் யுக புரட்சி என்று மகாகவி பாரதி முதல் முதலாக சோவியத் புரட்சியை ஒரு உற்சாகமாக வரவேற்று எழுதி பதிவு செய்யப்பட்ட ஒரு நிகழ்வாக அவருடைய கவிதையிலே பதிவு செய்யப்பட்டது என்பது மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. அதற்கு பிறகுதான் 1920ஆம் ஆண்டுதான் இந்தியாவில் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி என்பதே தோன்றியது. 1848 கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை வெளிவந்திருந்தாலும் இந்தியாவில் கம்யூனிஸ்ட் கட்சி தோன்றியது என்பது அல்லது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சோவியத் யூனியனில் துவங்கியது என்பது, ஏன்னா அது ஒரு பெரிய வாத பிரதிவாதம் நடந்துட்டு இருக்குது. அதை ஏத்துக்கிறதா இல்லையா? இப்போது கூட காலந்தோறும் கம்யூனிஸ்டுகள் என்கிற ஒரு 2 தொகுதிகளை இந்திய அந்த நியூ செஞ்சுரி புக்கர்ஸ் நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. அதிலே நான் சொல்லக்கூடிய இந்த பகுதி ஒரு விவாதத்துக்குரிய ஒரு பகுதியாக அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது அணுகுறை பகுதியிலே. ஏனால் 1925ஆம் ஆண்டு கான்பூரிலே நடைபெற்ற முதல் மாநாடு தான் இந்தியாவில் கம்யூனிஸ்ட் கட்சி தோன்றியதற்கான அடிப்படை. அதுதான் கம்யூனிஸ்ட் கட்சி தோன்றிய ஒரு நாளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற முறையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 1920 அக்டோபர் 17 சோவியத் யூனியனில் துவங்கப்பட்டதுதான் அதனுடைய துவக்கம் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது சம்பந்தமாக 1959ஆம் ஆண்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய சில தலைவர்களும் மார்க்சிஸ்டுகளாக பின்னணி மாறிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களாக பின்னணி மாறிய சில தலைவர்களும் உட்கார்ந்து பேசி 1925 ஏற்றுக்கொள்வது என்று இரண்டு தரப்பாக உட்கார்ந்து பேசி ஒரு முடிவெடுத்ததாக ஒரு ஆவணம் என்பது இருக்கிறது. 1959ஆம் ஆண்டு அந்த கூட்டத்தில் தோழர் பி.டி. ரணதிவே, தோழர் பசவ புன்னையா போன்ற தோழர்கள் எல்லாம் கலந்து கொண்டதாக சொல்லுகிறார்கள். அது ஏஎஸ் போன்ற தோழர்களுக்கு தெரியுமான்னு தெரியல, எனக்கு தெரியல. ஆனால் அப்படி ஒரு ஆவணம் இருக்கிறது. ஆகவே எப்போது தோன்றியது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் 1848ஆம் ஆண்டே கம்யூனிஸ்ட் கட்சி வெளிவந்ததற்கு பிறகும், கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை வெளிவந்ததற்கு பிறகும் இந்தியாவில் கம்யூனிஸ்ட் கட்சி தோன்றியது என்பது 20 25ங்கிற நிலைமை என்பதுதான் இருந்திருக்கிறது. அதாவது சோவியத் யூனியனிலே புரட்சி நடைபெற்ற பிறகுதான் உலகத்தின் பல நாடுகளில் கம்யூனிஸ்ட் கட்சி என்பது தோன்றியிருக்கிறது. அதுவரைக்கும் அந்த கம்யூனிஸ்ட தத்துவம் என்பது நடைமுறை சாத்தியமானதா, அதை பற்றி அறிந்திருந்தாலும் கூட அது நடைமுறை சாத்தியமானதா என்கிற ஒரு கருத்தோட்டம் உலகத்திலே மக்கள் மத்தியில், தொழிலாளி வர்க்கத்தின் மத்தியில் இருந்திருக்கலாம். ஆனால் அது நடைமுறை சாத்தியம், ஒரு சோசலிச சமூகம் என்பது நடைமுறை சாத்தியமானதுதான், மார்க்சிய தத்துவம் என்பது நடைமுறை சாத்தியமானது என்று நடைமுறைப்படுத்தி காட்டியவர் தோழர் லெனின் அவர்கள். அதற்கு பிறகுதான் உலகத்தின் பல்வேறு நாடுகளில், ஆகவே அதற்கேற்ப மார்க்சியத்தை வளர்த்தெடுத்ததில் தோழர் லெனினுக்கு மகத்தான பங்களிப்பு உண்டு. ஒவ்வொரு காலகட்டத்திலும், அது மாசேதுங்காக இருந்தாலும் சரி, அல்லது பிடல் காஸ்ட்ரோவாக இருந்தாலும் சரி, ஹோசிமின்னாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் பல்வேறு நாடுகளில் தனித்த வெவ்வேறு காலகட்டத்தில் புரட்சி என்பது நடைபெற்றிருந்தாலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த புரட்சியை வளர்த்தெடுப்பதில் அல்லது மார்க்சியத்தை வளர்த்தெடுப்பதில் ஒவ்வொரு தலைவர்களுக்கும் மகத்தான பங்களிப்பு இருக்கிறது என்பதை நாம் கற்றறிய வேண்டியிருக்கிறது. லெனின் மட்டுமல்ல, மார்க்சியத்தை வளர்த்தெடுத்ததில் லெனின் மகத்தான பங்களிப்பு செய்திருக்கிறார். ஆனால் அதை போலவே மாசே தூங்கும், பிடல் காஸ்ட்ரோவும் அல்லது கோசிமின்னும் போன்ற ஏராளமான தலைவர்கள் மேலும் மேலும் அதை காலத்திற்கு ஏற்ப வளர்த்தெடுத்து வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் தொடர்ந்து கற்றறிய வேண்டியிருக்கிறது. அதற்கான ஒரு முன்னெடுப்பாக இந்த பயிலரங்கம் என்பது அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த 12 தொகுதியில் என்ன புத்தகம் வாங்குபவர்கள் படிப்பவர்கள் ரெண்டா பிரிக்க வேண்டும். புத்தகம் விற்கிற அளவுக்கு படிக்கிறாங்களா, வாங்குறது வாங்குறாங்க, படிக்கிறாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியா தான் தூக்கி நிற்குது. அதனால வாங்குகிற தோழர்கள் அனைவரும் இங்கே வந்திருப்பவர்கள் உட்பட இந்த 12 தொகுதிகளை நாம் வாங்கி இருக்கிறோம், அல்லது வாங்குவதற்கு சிரமம் இருந்து பின்னாடி வாங்கலாம். ஆனால் அனைத்து தொகுதிகளையும் படிப்பது என்பது மிக மிக அவசியம். இங்கே ஒரு 100 பேரை நாம் தேர்ந்தெடுத்து கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் உங்கள் மூலமாகத்தான் தமிழ்நாட்டில் உள்ள 1 லட்சம் கட்சி உறுப்பினர்கள் மத்தியிலேயும் இந்த தத்துவார்த்த கல்வியை கொண்டு செல்வதற்கான ஆசிரியர்களாக, பேராசிரியர்களாக நீங்கள் உங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா நம்ம 1 லட்சம் கட்சி உறுப்பினர்களையும் தயார்படுத்த வேண்டியது, அரசியல் ரீதியாக, தத்துவார்த்த ரீதியாக, ஸ்தாபன ரீதியாக அவர்களை தயார்படுத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு என்பது நமக்கு இருக்கிறது. அதற்கு பொருத்தமான தோழர்கள், அதற்கென்று பொருத்தமான தோழர்களை உருவாக்க வேண்டிய ஒரு கட்டாய தேவை என்பது இருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் இது போன்ற பயிலரங்குகளை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஆகவே லெனின் தேர்வு நூல்கள் மட்டுமல்ல, நம்முடைய முற்போக்கான இலக்கியங்களை, முற்போக்கான நூல்களை, அடிப்படை தத்துவார்த்த நூல்களை படிப்பதை ஒரு வழக்கமாக ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதன் மூலமாகத்தான் கட்சி கல்வியை பரவலாக தோழர்கள் மத்தியிலே கொண்டு செல்ல முடியும். ஆகவே இதனுடைய தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு வாசகர் வட்டம் என்கிற முறையிலேயோ அல்லது தொடர்ச்சியான ஒரு கலந்துரையாடல், புத்தக அறிமுகம், ஏதாவது ஒரு வகையில் இந்த புத்தகங்களை படிப்பதற்கான ஒரு இயக்கத்தை, ஒரு இயக்கமாக, புத்தக வாசிப்பு என்பதை ஒரு இயக்கமாக மாற்றுவதற்கான ஒரு முயற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறோம். அது இப்ப நம்முடைய கவனம் சிதறுகிற வகையில் சமூக வலைதளங்கள் எல்லாம் வந்ததற்கு பிறகு வாசிப்பு என்பது குறைந்திருக்கிறது என்பது ஒரு பொதுவான கருத்தாக இருக்கிறது. அது உண்மை இல்லை என்ற முடிவுக்கு நாம் வர முடியாது. அத்தகைய சூழ்நிலையில் நாம் படிப்பதற்கான ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடிய வகையிலேயும் படிக்க வேண்டிய கட்டாயத்தை, அவருடைய தேவையை ஒட்டித்தான். அநேகமாக இந்த மாதிரி ஒரு பயிலரங்கு இல்லை என்று சொன்னால் எத்தனை தோழர்கள் லெனின் தேர்வு நூல்களை கட்டாயத்துக்கு படித்திருப்பீர்கள்? தேவைப்படும் போது பார்த்துக்கலாம், அல்லது அன்னைக்கு ஏதாவது கிளாஸ்க்கோ கூட்டத்துக்கோ போகும்போது படிச்சுக்கலாம் என்ற முறையில தான் இருக்குமே தவிர, இங்கே வரும்போது கொஞ்சமா குறைந்தபட்சம் அதை படித்துவிட்டு வர வேண்டும். எதுவுமே தெரியாமல் அப்படியே வந்தால் இதில் கலந்து கொள்வதிலே புரிந்து கொள்வதிலே பிரச்சனைகள் இருக்கும் என்கிற முறையில் ஒரு கட்டாயம் என்பது ஏற்பட்டு பலரும் படித்து விட்டு வந்திருப்பீர்கள். அந்த மாதிரி படிப்பது என்பது வேறு. படிப்பதை வழக்கமாக மாற்றிக்கொள்வது என்பதும் வாசிப்பை தமிழகத்தில் ஒரு இயக்கமாக எடுத்து செல்வதன் மூலமாகத்தான் நம்முடைய தோழர்களை நம்முடைய அரசியல் தேவைக்கு ஏற்ப தயார்படுத்த முடியும். அதற்கு உரிய முறையில் நான் சொன்னதைப் போல அது கலந்துரையாடலோ நூல் அறிமுகமோ அல்லது வாசகர் வட்டமோ ஏதாவது அது பகுதி அளவிலோ கிளை அளவிலோ, ஆனால் இவை அனைத்தும் கட்சியுடன் இணைந்த ஒன்றாக இருப்பதன் மூலமாகத்தான் அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசியல் ஸ்தாபன தேவைகளுக்கு பயன்படுத்த முடியுமே தவிர, தனிப்பட்ட முறையில் நீங்கள் அதை ஒரு தனி இயக்கமாக எடுத்து செல்வதனால் கட்சிக்கு நேரடியாக அதனால் என்ன பலன் என்பதை பற்றி ஒரு ஆழ்ந்த பரிசீலனைக்கு உட்படுத்த வேண்டிய விஷயமாகத்தான். ஏனால் கடந்த காலத்திலும் அப்படி சில முயற்சிகள் என்பது நடைபெற்றிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட புத்தகத்தை தொடர்ந்து வாசிப்பது, மூலதன வாசிப்பு போன்ற பல முன்முயற்சிகள் என்பது இருந்திருக்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது. பட் அவையெல்லாம் கட்சிக்கு எந்த அளவுக்கு பயன்பட்டிருக்கிறது, அதுல அந்த பயிற்சியிலே கலந்து கொண்ட தோழர்கள் எந்த அளவுக்கு கட்சி பணிகளிலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள், அதற்குரிய முறையில் அந்த பயிற்சி என்பது நடத்தப்படுகிறதா என்பதெல்லாம் கூட நாம் பரிசீலிக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே எந்த வடிவத்தில் நடந்தாலும் அவை கட்சியினுடைய அரசியல் ஸ்தாபன தேவைகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் அந்த முகாம்களும் அந்த இயக்கமும் நடைபெற வேண்டும் என்பதை என்கிற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு நான் விடுக்க விரும்புகிறேன். ஆகவே இது தொடர வேண்டும். இது ஒவ்வொரு முறையும் மாநில அளவில் ஒன்று திரட்டி அப்படி நடத்துவது என்பது நடைமுறையிலே சாத்தியமில்லை. ஆகவே மாவட்ட அளவில், பகுதி அளவில் அல்லது குறிப்பிட்ட பகுதிகளில் இதுல இந்த அரசியல் தத்துவார்த்த தளத்தில் என களப்பணியும் இந்த தத்துவார்த்த அரசியலும் இணைக்கப்பட வேண்டியது. இதுல இப்ப எனக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிகமான களப்பணி தான் எனக்கு அனுபவம். 40 வருஷத்துக்கு மேல களப்பணி தான். 1979ஆம் ஆண்டு இந்திய மாணவர் சங்கத்தில் சேர்ந்த காலத்திலிருந்து இப்ப கிட்டத்தட்ட 45 வருஷம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சுன்னா, இந்த 49 45 வருஷமும் மாநில அளவிலான களப்பணி தான். ஒரு மாவட்டத்துல ஒரு வட்டத்துல கூட சொல்ல முடியாது. சேர்ந்த காலத்திலிருந்தே மாநில அளவிலான களப்பணி தான். அதுலேதான் என்னுடைய அனுபவங்கள் ஜாஸ்தி. தத்துவார்த்த நூல்கள் வாசிப்பு என்பது தேவையை ஒட்டி அல்லது அவ்வப்போது வரக்கூடிய தொகை முகாம்கள், மாநில அளவிலான வகுப்பு, மாவட்ட அளவிலான வகுப்பு, அதை ஒட்டி நாம் படித்திருப்பதை ஒப்பிட்டால் அது ரொம்ப குறைவு. களப்பணி என்பதுதான் ஜாஸ்தி. ஆனால் களப்பணியும் இந்த கருத்தியல் பணியும் இணைய வேண்டியிருக்கிறது. களப்பணி இல்லாமல் வெறும் கருத்தியல் தளத்திலே மட்டும் நாம் எவ்வளவுதான் முன்னேறினாலும் ஸ்தாபனத்தை கட்டமைப்பது என்பதோ கட்சியை விரிவுபடுத்துவது என்பதோ சாத்தியமில்லை. ரெண்டும் இணைய வேண்டும். களப்பணியும் கருத்தியல் பணியும் இணைய வேண்டும். அதற்குரிய முறையில் நம்முடைய தோழர்கள் வளர்த்தெடுக்கப்பட வேண்டும். அதே மாதிரி தோழர் ஏஎஸ் அவர்கள் கடைசியாக குறிப்பிட்டதைப் போல சோசலிசம் தான் மாற்று, அந்த சோசலிசம் தான் மாற்று என்பதற்கான வலிமையான கருத்து பிரச்சாரத்தை நாடு முழுவதும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று 24வது கட்சியினுடைய அகில இந்திய மாநாடு என்பது முடிவு செய்திருக்கிறது.
ஏற்கனவே இருக்கிற பல்வேறு எல்லாருமே ஒரு மாவட்ட அளவுல இருக்கக்கூடிய தோழர்கள் தான் நீங்க வந்திருக்கிறீர்கள். ஆகவே ஏற்கனவே இருந்த ஆவணங்கள்லாம் எப்படி இருந்தது, என்ன மாதிரி இருந்தது என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போது இந்த மாநாட்டில் சோசலிசம் தான் மாற்று என்கிற அந்த அடிப்படை கொள்கையை மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்ய வேண்டும், மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று கட்சியினுடைய 24வது அகில இந்திய மாநாடு முடிவு செய்திருக்கிறது. ஆகவே அந்த வகையில் நம்முடைய எதிரி வர்க்கத்திற்கு மாற்றான நம்முடைய மாற்று கொள்கைகளை வலுவாக முன்வைப்பதற்கான முறையில் நம்முடைய பிரச்சாரத்தை நாம் எடுத்து செல்வோம். அதன் மூலமாக கட்சியை விரிவுபடுத்துவது, கட்சியினுடைய செல்வாக்கை வளர்த்தெடுப்பது என்பது நமக்கு முன்னால் இருக்கிற மிக முக்கியமான ஒரு பணி. தமிழ்நாட்டை பொறுத்தவரை கட்சி ஒரு தேக்க நிலையில் இருக்கிறது என்பது நமக்கு எல்லோருக்குமே தெரியும். தேக்க நிலையில் இருக்கிறது என்று சொன்னால் யாருமே கட்சிக்குள்ள வரல அப்படின்னு அர்த்தம் இல்லை. கட்சிக்குள்ள வராங்க, கட்சியில இருக்கிறவங்க வெளியே போறாங்க, ரெண்டும் நடந்துகிட்டே இருக்கு. 10,000 பேர் வருஷத்துக்கு உள்ள வராங்கன்னா 10,000 பேர் வெளியே போறாங்க, இந்த ரெண்டு பேரும் நடந்துகிட்டு இருக்கு. ஆகவே இருப்பவர்களை தக்க வைப்பதும் புதியவர்களை உள்ளே கொண்டு வருவதற்குமான இரண்டு வேலைகளையும் நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. போன அவுத்து விட்டது போனா போனது போயிட்டு போகுது, அதை பத்தி கவலைப்பட வேணாம், அதுக்கு பதிலாக தான் புதுசா ஒரு ஆள் வந்துருச்சே என்கிற முறையில் இருப்பது என்பது கட்சி வளர்ச்சிக்கு உதவி செய்யாது. ஆகவே இருப்பவர்களை தக்க வைப்பதற்கும் அரசியல் தத்துவார்த்த ரீதியாக அவர்களை தயார்படுத்துவதன் மூலமாகத்தான் தக்க வைக்க முடியுமே தவிர வெறும் போதனைகள் மூலமாக மட்டும் அவர்களை நாம் தக்க வைத்து விட முடியாது. அந்த வகையில் கட்சியை விரிவுபடுத்துவது என்பது இருப்பவர்களை தக்க வைப்பதும் புதிய பகுதிகளுக்கு கட்சியை விரிவுபடுத்துவது என்பதும் ஏக காலத்தில் நடைபெற வேண்டியிருக்கு. அதற்கான பல்வேறு திட்டமிடுதலை கட்சியினுடைய மாநில குழு ஏற்கனவே மேற்கொண்டிருக்கிறது. அதிலே முக்கியமான ஒன்று இந்த கட்சி கல்வி என்பதற்கான ஓராண்டுக்கான திட்டத்தை திருச்சியில் நடைபெற்ற நம்முடைய மாநில குழு கூட்டத்தில் நாம் ஏற்கனவே உருவாக்கி இருக்கிறோம். அதை செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய வகையில் கட்சியினுடைய மாநில கல்விக்குழுவும் ஒரு விரிவான திட்டமிடுதலை ஓராண்டு காலத்திற்கு துணைக்குழு உறுப்பினர் துவங்கி மாநில செயற்குழு உறுப்பினர்கள் வரை இந்த கட்சி கல்வியை கொண்டு செல்வதற்கான திட்டங்களை நாம் வகுத்திருக்கிறோம். ஆகவே இந்த முகாம்கள், இத்தகைய பயிற்சி வகுப்புகள் என்பது இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு என்ன எத்தனை வேலைகள் வந்தாலும், எத்தனை பிரளயங்கள் வந்தாலும், தேர்தல் வந்தாலும், அது வந்தாலும் இது வந்தாலும், இதற்கு மத்தியில் இதற்கான நாட்களை கண்டுபிடித்து கட்சி கல்வியில் ஒரு மாபெரும் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நிச்சயமாக செயல்படுவோம். இங்கே வந்திருந்த அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளை மீண்டும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன்.